பொன் விளக்கே இந்த நிலை ஏன் உனக்கே, சொந்த அண்ணன் நான் இருக்கே, சோகம் என்ன மகளே, சோகம் என்ன மகளே.
பெண் குலத்தின் பொன் விளக்கே இந்த நிலை ஏன் உனக்கு சொந்த அண்ணன் நான் இருக்கே சோகம் என்ன சோகம் என்ன மானே.
அண்ணா, என்னைய பாருடா அண்ணா.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தங்கையின் மேல் எனக்கு இருக்கும் காவலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தங்கை பாசத்தினாலே.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தங்கையின் மேல் எனக்கு இருக்கும் காவலுக்காக. அன்பு என்று தொடர்ந்திருக்கும் வாழ்வதற்காக,
அன்பு என்று வளர்ந்திருக்கும் வாழ்வதற்காக.
நம் அன்பு என்று தொடர்ந்திருக்கும் வாழ்வதற்காக. ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக. பெண் குலத்தின் பொன் விளக்கே இந்த நிலை என் உனக்கே, சொந்த அண்ணன் நான் இருக்கே, சோகம் என்ன மகளே, சோகம் என்ன மகளே. என்னம்மா நடந்தது சொல்லுமா.
ஏழு மக்கள் ஏங்கி நிற்கும் நிலையை பாரண்ணா, அந்த கடவுளுக்கும் எங்கள் மீது கருணை இல்லை அண்ணா.
ஏழு மக்கள் நிறைந்திருக்கும் கருணையை பாருனா, அந்த கடவுளுக்கும் எங்கள் மீது
ஏழு மக்கள் ஏங்கி நிற்கும் நிலையை பாரண்ணா, கடவுளுக்கே எங்கள் மீது கருணை இல்லை அண்ணா. 12 வருடமாய் பாரில் மழை இல்லை,
12 வருடமா பாரில் மழை இல்லை.
12 வருடமாய் பாரில் மழை இல்லை.
பரிதவிக்கும் நமது வாழ்வில் இரக்கமே இல்லை, பரிதவிக்கும் நமது வாழ்வில் இரக்கமே இல்லை. பெண் குலத்தின் பொன் விளக்கே இந்த நிலை என் உனக்கே, சொந்த அண்ணன் நான் இருக்கே, சோகம் என்ன மகளே, சோகம் என்ன மகளே. கலங்காதே நல்ல தங்கா, என் கற்பழியா மங்கா.
கலங்காதே நல்ல தங்கா, என் கற்பரியா மங்கா.
அலங்காரி உனை கண்டால் அன்புடன் உபசரிப்பாள் அம்மா. தரம் பொருந்திய நமது வீடு நீ தாராளமாக செல்வா.
தனம் பொருந்திய நமது வீடு நீ தாராளமாக செல்வாய்.
வளம் பொருந்தி வேட்டையாடி நான் பண்புடன் வருவேன் அம்மா. கண்ணே நல்ல தங்க.